வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக குயிக்காக ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். வீட்டில் ரெண்டு வாழைப்பழமும் ஒரு கப் கோதுமை மாவும் இருந்தால் போதும். வாங்க இப்போ எப்படி செய்துன்னு பார்க்கலாம். நான் முதல்ல ஒரு ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் ஒரு வாழைப்பழம் போதும். நல்லா இனிப்பான பழமாக எடுத்துக்கோங்க. இந்த தோலை உரிச்சிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு பழத்தையும் கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ண வாழைப்பழத்தோட ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்து இதை நல்லா நைஸாக கட்டி இல்லாமல் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இந்த வாழைப்பழ பேஸ்ட்டை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து இப்போ நல்லா கலந்துக்குங்க. இது வந்து கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஒரு விஸ்கால கலந்து விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் பால் சேர்த்துக்குங்க. நீங்கள் உங்களுக்கு திக்காக இருந்ததுன்னா இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்குங்க. இப்போ இது மாதிரி கலந்துக்கணும். உங்களுக்கு இந்த பக்குவத்தில் இருக்கணும். ஊற்றுனா ஊற்றுற பக்குவத்துக்கு இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இதே மாதிரி நீங்கள் கலந்துட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அது ஊறட்டும். இப்போ நம்ம அதுக்குள்ளே அடுப்பில் வேறு ஒரு பேனை வச்சு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. ஒரு கப் தண்ணி சேர்த்து இப்போ இதை நல்லா நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறோம். நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு ஏலக்காய் நசுக்கி சேர்த்துக்குங்க. இது நல்லா அப்படியே கொதிக்கட்டும். நான் இந்த நேரத்தில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா கலர் பவுட்ரு கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. நம்ம இதை தொட்டு பார்ப்போம். ஒரு பிசு பிசுப்பு பதம் வரணும். வந்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பிசு பிசுப்பு பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வேறு ஒரு பேன் அடுப்பில் வச்சு இது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு மாவை நல்லா கலந்து விட்டுட்டு இது மாதிரி ஒரு சின்ன கரண்டியால் மொண்டு ஒரு கரண்டி இது மாதிரி தூக்கி ஊற்றிக்கிங்க. இப்போ அப்படியே விட்டுருங்க. அதுவே நல்லா படர்ந்து கொஞ்சம் நேரம் நல்லா வெந்து வரட்டும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு இது மாதிரி திருப்பி விட்டுக்குங்க.
இது உங்களுக்கு ஊற்றி எடுக்க ரொம்ப ஈஸியாக வரும். ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு மட்டும் நீங்கள் திருப்பி விடுங்க. இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் அதை வச்சுக்கலாம். எண்ணெய் வடிய வச்சு நம்ம வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது இன்னொன்று ஊற்றுறேன். அதே மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து இது மாதிரி ஊற்றிக்கிங்க. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இது ரொம்ப சுலபம் இந்த ஸ்வீட் செய்கிறது. வீட்டில் ரெண்டு வாழைப்பழமும் கோதுமை மாவும் இருந்ததுன்னா போதும், டக்குன்னு ஈஸியாக செய்யலாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான இது ஒரு ஸ்வீட் இது. இப்போ இதையும் திருப்பி விட்டாச்சு. இதுவும் கொஞ்சம் நேரம் வெந்த பிறகு நம்ம இதையும் நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ இதையும் வெளியில் எடுத்துருவோம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஊற்றின பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே ஊற்றி எடுத்துட்டேன். பாருங்கள், எல்லாமே இதே மாதிரி கரெக்டாக ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற சர்க்கரை பாகில் ஒன்று ஒன்றா போட்டு இது மாதிரி டிப் பண்ணி ரெண்டு பக்கமும் அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க. இது ஊற வைக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. லேசாக இதை போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்து வச்சுட்டா போதும். இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம வேறு ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு போட்டு நம்ம திருப்பி திருப்பி விட்டு இந்த சர்க்கரை பாகில் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து எடுத்த பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே சர்க்கரை பாகில் இந்த மாதிரி சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். மேலே கொஞ்சமாக பாதாமை கட் பண்ணி நைஸாக போட்டிருக்கேன். இப்போ சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாதாம் கூட சேர்த்து இந்த மால்பூவா சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு நான் பிச்சு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆப்பிள் இருந்தால் அது கூட வச்சு செய்யலாம். மிச்சம் இருக்கிற ஜீராவை இது மேலே ஊற்றி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.